டாஸ்மாக் தொடர்பாக பதிந்த வழக்குகளில் லஞ்ச ஒழிப்புத்துறை எடுத்துள்ள நடவடிக்கைகள் என்ன என கேள்வி கேட்ட சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு வார காலத்திற்குள் அறிக்கையை தாக்கல் செய்ய சொல்லி சமீபத்தில் உத்தரவிட்டது. அந்த சூடே இன்னும் அடங்காத நிலையில் டாஸ்மாக் நிறுவனத்தின் மேலாண் இயக்குநர் விசாகன் IAS வீட்டுக்குள் அதிரடியாக சோதனை நடத்தியிருக்கிறது அமலாக்கத்துறை. அத்தோடு விசாகனிடம் மேற்கொண்டு விசாரணை நடத்துவதற்காக தங்களுடைய அலுவலகத்திற்கும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் அழைத்துச் சென்றனர். 2 முறை சம்மன் அனுப்பியும் விசாகன் ஆஜராகாததால் மணப்பாக்கத்தில் உள்ள அவரின் வீட்டில் சோதனையிட்டது அமலாக்கத்துறை. டாஸ்மாக் கொள்முதலில் தொடங்கி சில மதுபான ஆலைகளுக்கு சாதகமாக ஆர்டர்கள் வழங்கப்பட்டது வரையில் அவரிடம் பல கேள்விகள் கேட்கப்பட்டன. அப்போது வாட்ஸ்அப் உரையாடல்களின் ஸ்கிரீன்ஷாட்களில் நகல் எடுக்கப்பட்டு அவை கிழிந்த நிலையில் விசாகன் வீட்டில் அருகே கண்டெடுக்கப்பட்டன. அதை ஆய்வு செய்த போது ரத்தீஷுடன் விசாகன் மேற்கொண்ட வாட்ஸ்அப் உரையாடல் சிக்கியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. டாஸ்மாக் எந்த நிறுவனத்திடம் இருந்து மதுபானம் வாங்க வேண்டும், யாருக்கு டெண்டர் அளிக்க வேண்டும் என விசாகனுக்கு ரத்தீஷ் ஆர்டர் போட்ட வாட்ஸ்அப் உரையாடல் சிக்கியிருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் அந்த நகல்களில் டியர் தம்பி என்ற வாசகங்களுடன் டாஸ்மாக் டெண்டர்கள் தொடர்பாக சில தரவுகளும் சிக்கின. இந்த ரத்தீஷ் உதயநிதியின் உற்ற நண்பர் என கூறப்படுகிறது. அதைத் தொடர்ந்தே விசாகனிடம் மேல் விசாரணை நடத்துவதற்காக அவரை அமலாக்கத்துறை அலுவலகத்திற்கு அழைத்து விசாரணை செய்தார்கள். 2 நாட்களாக பல கேள்விகள், தொலைபேசி உரையாடல்கள் குறித்த கேள்விகளால் விசாகனை தங்கள் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்துள்ளார்கள் அமலாக்கத்துறையினர். தன் தலைக்கு மேலே தண்ணீர் ஓட தொடங்கிவிட்டதால் பெரும் பதட்டத்தில் இருக்கிறார் விசாகன். அவரை அப்ரூவராக்கும் முயற்சியும் நடைபெறுகிறது. நடந்த விஷயங்களை எல்லாம் விசாகன் கொட்டத் தொடங்கினால் அதனால் ஆட்சியில் இருக்கும் பலருக்கும் நெருக்கடிகள் முற்றலாம். இது ஒருபுறம் என்றால் மற்றொரு புறம் K smart K7 Don Pictures Akash Bhaskaran இடங்களில் நடத்தப்பட்ட சோதனைதான் பலரது புருவத்தையும் உயர்த்தியிருக்கிறது. அவர்களுக்கும் டாஸ்மாக் முறைகேடுக்கும் என்ன சம்பந்தம்? அவர்களுடைய இடங்களில் ஏன் அமலாக்கத்துறை சோதனை நடத்தியது என்ற பல கேள்விகள் எழுந்துள்ளன. அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியிடம் உதவியாளராக பணிபுரியும் வாளாடி கார்த்தியின் மைத்துனர்தான் இந்த ஆகாஷ் பாஸ்கரன். PRR ஸ்வர்ண மாளிகை என்ற நகைக்கடையும் ஸ்ரீ வேலவன் டிரான்ஸ்போர்ட் என்ற நிறுவனத்தையும் ஆகாஷின் குடும்பம் நிர்வகித்து வருகிறது. திரைத்துறையில் 6 மாத காலங்களில் அபரிமித வளர்ச்சியை அடைந்துள்ளார் ஆகாஷ் பாஸ்கரன். இந்த சூழலில் டாஸ்மாக் கொள்முதல் விவரங்களில் அவருக்கு தொடர்பிருப்பதாக ரகசிய தகவல்கள் அமலாக்கத்துறைக்கு கிடைத்தன. அதனைத் தொடர்ந்துதான் அவருடைய இடங்களில் சோதனை மேற்கொள்ளப்பட்டது. ஒரு பக்கம் டாஸ்மாக் தொடர்பாக லஞ்ச ஒழிப்புத்துறை பதிந்துள்ள வழக்குகளை CBI விசாரணைக்கு மாற்ற வேண்டும் என நீதிமன்றத்தில் போடப்பட்ட பொதுநல வழக்கு ஆட்சி மேலிடத்தின் கழுத்தை இறுக்க ஆரம்பித்திருக்கிறது. மறுபக்கம் விசாகனை கையில் எடுத்து அவரை அப்ரூவராக்கும் முயற்சியில் அமலாக்கத்துறை வேகம் எடுத்துக் கொண்டிருக்கிறது. திமுக மேலிட புள்ளிகளுக்கு நெருக்கமான சிலர் அமலாக்கத்துறையின் சோதனையில் சிக்க வாய்ப்பு இருக்கிறது. டாஸ்மாக் முறைகேடு விவகாரம் நாளுக்கு நாள் சூடாகிக் கொண்டே போகிறது. எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சியை அமலாக்கத்துறை பதம் பார்த்துள்ளது. அடுத்த ரெய்டுகள் எங்கே இருக்கும் என தற்போதைய லிஸ்ட் போட்டு வைத்துள்ளார்களாம் அமலாக்கத்துறையினர். அங்கு செல்லும் போது துணை ராணுவ படை உதவியையும் கேட்டுள்ளதாம் அமலாக்கத்துறை. துணை ராணுவ பாதுகாப்பு என்றால் விஷயம் பெரியதுதான் போல.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.